எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் இரண்டு ஈடில்லா இயற்கை. கற்றல் நோக்கங்கள்: பாடலை ஓசை நயத்துடன் படித்து சுவைத்தல், நாட்டுப்புற பாடல்கள் வழி மக்களின் உணர்வுகளை அறிதல், பழங்குடியினர் இயற்கையை போற்றும் உணர்வை அறிந்து பின்பற்றுதல், மொழிபெயர்ப்பு படைப்புகளின் மூலம் நல் உணர்வுகளை உணர்ந்து மதித்தல், வினைமுற்று சொற்களின் வகைகளை அறிந்து பயன்படுத்துதல். கவிதை பேழை இயல் இரண்டு ஓடை. நுழையும் முன். மனித வாழ்வு இயற்கையோடு இயைந்தது. கவின்மிகு காலை பொழுதும் மயக்கும் மாலை பொழுதும் பிறை நிலவும் ஓடும் ஓடையும் பாயும் ஆறும் கத்தும் கடலும் நம் மனத்தை மயக்க வல்லவை. அவ்வாறு மனத்திற்கு இன்பமூட்டும் கவிதை ஒன்றை கற்போம் வாருங்கள். ஓடை ஆட உள்ளம் தூண்டுதே, கல்லில் உருண்டு தவழ்ந்து நெளிந்து பாயும் பாட இந்த ஓடை எந்த பள்ளி சென்று பயின்றதோடி, ஏடு போதா இதன் கவிக்கார் ஈடு செய்ய போறாரோடி, நன்செய் புன்செய்க்கு உணவை ஊட்டி நாட்டு மக்கள் வறுமை ஓட்டி கொஞ்சி குலவி கரையை வாட்டி குளிர்ந்த புல்லுக்கு இன்பம் கொட்டி நெஞ்சில் ஈரம் இல்லார் நாண நீளுழைப்பை கொடையை காட்டி செஞ்சொல் மாதர் வல்லைப்பாட்டின் சீருக்கு ஏற்ப முழவை மீட்டும். வாணிதாசன். சொல்லும் பொருளும்: தூண்டுதல் ஆர்வம் கொள்ளுதல், ஈரம் இரக்கம், முழவு இசைக்கருவி, நன்செய் நிறைந்த நீர்வளத்தோடு பயிர்கள் விளையும் நிலம், புன்செய் குறைந்த நீரால் பயிர்கள் விளையும் நிலம், வல்லைப்பாட்டு நெல் குத்தும் போது பாடப்படும் பாடல், பயிலுதல் படித்தல், நாணம் வெட்கம், செஞ்சொல் திருந்திய சொல். பாடலின் பொருள்: நீரோடையில் நீந்தி விளையாட மனம் ஆர்வம் கொள்கிறதே, கற்களில் உருண்டும் தவழ்ந்தும் நெளிந்தும் செல்லும் ஓடையில் நீந்தி விளையாட மனம் ஆர்வம் கொள்கிறதே. சலசல என்று ஒலி எழுப்பியபடி ஓடுவதற்கு இந்த ஓடை எந்த பள்ளியில் படித்ததோ? நூல்களால் வர்ணித்து சொல்ல முடியாத இதன் அழகுக்கு இணையாக யாரால் எழுத முடியும்? நன்செய் புன்செய் நிலங்களுக்கு நீர்வளம் தந்து பயிர்களை செழிக்க செய்கிறது. அவ்வாறு விளைந்த பயிர்கள் மூலம் உணவு தந்து நாட்டின் வறுமையை போக்குகிறது. கொஞ்சி மகிழும் அலைகளால் கரையை மோதுகிறது. குளிர்ச்சியை தரும் புட்களுக்கு இன்பம் சேர்க்கிறது. நெஞ்சத்தில் இரக்கமில்லாதவர் வெட்கப்படுமாறு இடையறாது ஓடி தன் உழைப்பை கொடையாக தருகிறது. சிறந்த சொற்களை பேசும் பெண்கள் பாடும் வல்லைப்பாட்டின் சிறப்புக்கேற்ப முழவை முழக்குவது போல் ஒலி எழுப்புகிறது. நூல்வெளி. தமிழகத்தின் வேர்ட்ஸ்வொர்த் என்று புகழப்படுபவர் கவிஞர் வாணிதாசன். அரங்கசாமி என்கிற எத்திராசலு என்பது இவரின் இயற்பெயராகும். இவர் பாரதிதாசனின் மாணவர். தமிழ், தெலுங்கு, ஆங்கிலம், பிரெஞ்சு ஆகிய மொழிகளில் வல்லவர். கவிஞரேறு, பாவலர் மணி முதலிய சிறப்பு பெயர்களை பெற்றவர். இவருக்கு பிரெஞ்சு அரசு செவாலியர் விருது வழங்கியுள்ளது. தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம், எழிலோவியம், குழந்தை இலக்கியம் என்பன இவரது நூல்களில் சிலவாகும். பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள ஓடை என்னும் பாடல் இவரது தொடுவானம் என்னும் நூலில் உள்ளது. கவிதை பேழை இயல் இரண்டு கோணக்காத்து பாட்டு. நுழையும் முன். இயற்கை மிகவும் அழகானது, அமைதியானது, மக்களுக்கு மகிழ்ச்சி ஊட்டுவது. ஆனால் அது சீற்றம் கொண்டு பொங்கி எழுந்தால் பெரும் அழிவை ஏற்படுத்திவிடும். தமிழ்நாடு அடிக்கடி புயலால் தாக்கப்படும் பகுதியாகும். முன்பு ஒரு முறை தமிழ்நாடு புயலால் தாக்குண்ட போது நாட்டுப்புற பாடல் வடிவில் பாடப்பட்ட நூல் பாடல்களை அறிவோம்.
உருமங்கட்டிய முகிலால் கோணக்காத்து உழன்று உழன்று மெத்த அடித்ததினால் பெரிதான வீடுகளெல்லாம் கோப்புடனே பிரிந்தும் கூரைத்தட்டு சரிந்ததங்கே. சிங்காரமாய் வாங்கல் நகரில் வைத்திருந்த தென்னம்பிள்ளை அத்தனையும் பின்னமாச்சுதே. மங்காத காங்கேய நாட்டில் மேட்டுக்காட்டில் மாளாத பருத்தியெல்லாம் கோலாகப் போச்சுதே. ஆரங்கள் வைத்த சுவரெல்லாம் மெத்தை வீடு அடியோடு விழுந்ததங்கே. கெடி கலங்கி தாரங்களும் பிள்ளைகளுடன் கூட்டிக் கொண்டு தான் அணிந்து வேகமுடன் கூ கூவென்றார். வாகுடனே தொண்டைமான் சீமை தன்னிலே வளர்ந்தோங்கும் மாநகரம் தன்னிலே தானே சேகரமாய் வைத்த மரங்கள் அத்தனையும் சின்ன பின்னமாய் ஒடிந்து பின்னமாச்சதே. சம்பிரமுடன் கப்பல்களெல்லாம் கடலிலே தான் அடைந்து வேகமுடன் வரும் போதிலே கொம்பு சுத்தி கோணக்காத்து காலனை போல் கோணமழை வந்து கப்பல் தான் கவிழ்ந்தது. ஆற்காடு மைசூர் வரைக்கும் கோணக்காத்து அலறி அலறி மெத்த அடித்ததனால் மார்க்கமான சாலையில் போன சடங்களெல்லாம் மயங்கி மயங்கி மெத்த தவித்தார்களே. தெத்துக்காடு காளப்ப நாயக்கன் பட்டியிலே செத்திருந்த ஆடு மாடு மெத்த உண்டாம். சித்தர்கள் பொருந்தி வாழும் கொல்லிமலை சேர்ந்திருந்த நாடெல்லாம் காத்தடிச்சதே. இப்படிக்கு சேதங்களானால் குமரேசா எப்படி பிழைத்து நாங்கள் ஒப்பிதம் ஆவோம். மெய்ப்புடனே வேலாயுதம் கொண்டு வருகின்ற விக்கினமெல்லாம் தீர்த்து காத்தீரையா. வெங்கம்பூர் சாமிநாதன். சொல்லும் பொருளும்: முகில் மேகம், கெடி கலங்கி மிக வருந்தி, சம்பிரமுடன் முறையாக, சேகரம் கூட்டம். காங்கேய நாடு கொங்கு மண்டலத்தின் இருபத்தி நான்கு நாடுகளுள் ஒன்று. விண்ணம் சேதம், வாகு சரியாக, காலன் யமன், மெத்த மிகவும். பாடலின் பொருள்: திரண்டு எழுந்த மேகங்களால் உருவான காற்று வேகமாக அடித்ததால் பெரிய வீடுகளின் கூரைகள் எல்லாம் மொத்தமாய் பிரிந்து சரிந்தன. வாங்கல் என்னும் ஊரில் அழகாக வைக்கப்பட்ட தென்னம்பிள்ளைகள் எல்லாம் வீணாயின. அழிவில்லாத காங்கேய நாட்டின் மேட்டுப் பகுதிகளில் வளர்ந்திருந்த பருத்தி செடிகள் எல்லாம் சிதைவு அடைந்து வெறும் குச்சிகளாக மாறின. அழகிய சுவர்களை உடைய மாடி வீடுகள் அடியோடு விழுந்தன. ஆடவர் தம் மனைவி பிள்ளைகளுடன் கூ கூ என்று அலறியபடி ஓடினர். தொண்டைமான் நாட்டில் சிறப்பாக வைக்கப்பட்ட மரங்கள் அனைத்தும் சின்னா பின்னமாக ஒடிந்து விழுந்தன. கடலில் விரைந்து வந்த கப்பல் யமனைப் போல வந்த பெருமழையினாலும் சுழல் காற்றினாலும் கவிழ்ந்தது. ஆற்காடு முதல் மைசூர் வரை வீசிய புயலால் சாலைகளில் சென்ற மக்கள் தடுமாறி தவித்தனர். தெத்துக்காடு, காளப்பநாயக்கன்பட்டி ஆகிய பகுதிகளில் ஏராளமான ஆடு மாடுகள் இறந்தன. சித்தர்கள் வாழும் கொல்லிமலையை சுற்றியுள்ள பகுதிகளிலும் புயல் அடித்தது. முருகப்பெருமானே, இத்தகைய அழிவுகளை நாங்கள் எவ்வாறு தாங்குவோம்? எங்களுக்கு வருகின்ற இடர்களை எல்லாம் தடுத்து எங்களை காப்பாயாக. நூல்வெளி. நாட்டில் பெரும் பஞ்சம் ஏற்பட்ட காலங்களில் மக்கள் பட்ட துயரங்களை அக்காலத்தில் வாழ்ந்த புலவர்கள் கும்மி பாடல்களாக பாடினர். பேச்சு தமிழில் அமைந்த இவை பஞ்சகும்மிகள் என்று அழைக்கப்பட்டன. புலவர் சே. ராசு தொகுத்த பஞ்சகும்மிகள் எனும் நூலில் இடம்பெற்றுள்ள வெங்கும் வெங்கம்பூர் சுவாமிநாதன் இயற்றிய கோணக்காத்து பாட்டு எனும் காத்து நொண்டி சிந்திலிருந்து சில பாடல்கள் இங்கு தரப்பட்டுள்ளன.
உரைநடை உலகம் இயல் இரண்டு நிலம் பொது. நுழையும் முன். அமெரிக்காவில் பூஜே சவுண்ட் என்னுமிடத்தை சுற்றி வாழ்ந்தவர்கள் சுகுவாமிஷ் பழங்குடியினர். அவர்களின் தலைவராக விளங்கியவர் சியாட்டல். அவர் அப்பகுதியில் உள்ள இயற்கை வளங்கள் சிதையாமல் காக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி அமெரிக்க குடியரசுத் தலைவருக்கு கடிதம் ஒன்று எழுதினார். அக்கடிதத்தை படித்தறிவோம். மேதகு குடியரசுத் தலைவர் அவர்களுக்கு வணக்கம். இந்த பூமிக்கு அணுக்கமாக உள்ள வானத்தை எப்படி வாங்கவோ விற்கவோ முடியும்? இவ்வாறு செய்ய வேண்டும் என்ற எண்ணமே வேடிக்கையாக தோன்றுகிறது. காற்றின் தூய்மையும் நீரின் உயர்வும் யாருக்கும் சொந்தமானவை அல்ல. அப்படி இருக்கையில் நீங்கள் அவற்றை எவ்வாறு விலை கொடுத்து வாங்க முடியும்? இந்த பூமியின் ஒவ்வொரு துகளும் எம் மக்களுக்கு புனிதமானதாகும். கூடவே மின்னும் ஒளியுடைய ஒவ்வொரு ஊசியிலையும் எல்லா கடற்கரையும் கருமரங்களில் தவழும் பனித்துளிகளும் இன்னிசை எழுப்பி திரியும் பூச்சி வகைகளும் எம் மக்களின் நினைவிலும் வாழ்விலும் மிகவும் புனிதமானவை. பாலூறும் மரத்திலிருந்து ஒழுகும் திரவம் கூட செவ்விந்தியர்களின் நினைவுகளை சுமந்து நிற்கின்றது. எமது மக்கள் இந்த பூமியை எப்பொழுதும் மறப்பதே இல்லை. ஏனெனில் இதுவே எமக்கு தாயாகும். நாங்கள் இந்த மண்ணுக்கு உரியவர்கள். இந்த மண்ணும் எமக்குரியதாகும். இங்குள்ள நறுமண மிகுந்த மலர்கள் யாவும் எமது சகோதரிகள். மான்கள், குதிரைகள், கழுகுகள் போன்ற அனைத்தும் எமது எமது சகோதரர்கள். மலைமுகடுகள், பசும் புல்வெளிகளின் பனித்துளிகள், மட்ட குதிரைகளின் உடல் சூட்டின் இதமான கதகதப்பு போன்றவையும் இங்குள்ள மனிதர்கள் எல்லாமும் ஒரே குடும்பம். வாஷிங்டனின் பெருந்தலைவர் எங்கள் நிலங்களை வாங்க விருப்பம் தெரிவித்து சொல்லி அனுப்பிய போது நாங்கள் மன நிறைவுடன் வாழ எங்களுக்கென்று தனியிடம் ஒதுக்கி தருவதாகவும் கூறியிருக்கிறார். எனவே அவர் எங்களுக்கு தந்தையாகவும் நாங்கள் அவருக்கு பிள்ளைகளாகவும் ஆகிறோம். எனினும் இந்நிலமானது எங்களுக்கு மிகவும் புனிதமானது என்பதால் இதற்கு சம்மதிப்பது சம்மதிப்பது என்பது மிகவும் இயலாத ஒன்றாகும். இந்த நிலையில் எங்களுடைய நிலத்தை வாங்கும் உங்கள் திட்டத்தை பற்றி சிந்திப்போம். ஏரிகளில் பிரதிபலிக்கும் நினைவு எச்சங்கள் எம் மக்களின் வாழ்வியல் நிகழ்வுகளை நினைவு கூறுபவை. இந்த நீரின் முணுமுணுப்புகள் எம் பாட்டன்மார்களின் குரல்களே ஆகும். இந்த ஆறுகள் யாவும் எம் உடன் பிறந்தவர்கள். இவர்கள்தாம் எமது தாகத்தை தீர்க்கிறார்கள். எம் மக்களின் தோணிகளையும் இவர்களே சுமந்து செல்கின்றனர். குழந்தைகளுக்கு உணவளிக்கின்றனர். இங்குள்ள ஓடைகளிலும் ஆறுகளிலும் ஓடும் வனப்புமிகு நீரானது வெறும் தண்ணீரன்று, எமது மூதாதைகளின் குருதியாகும். இந்நிலம் புனிதமானது என்பதை நீங்கள் நினைவு கொள்ளுங்கள். உங்கள் குழந்தைகளுக்கும் இதனை கற்றுக் கொடுங்கள். எமது வாழ்வு முறையின் சிறப்புகள் உங்களுக்கு தெரியாது என்பது எங்களுக்கு தெரியும். ஒரு குறிப்பிட்ட நிலப்பகுதியும் அதற்கடுத்துள்ள நிலப்பகுதியும் உங்களுக்கு ஒன்றுதான். நீங்கள் அயலவர்கள். இந்நிலத்திலிருந்து தேவையானவற்றை எடுத்து செல்லவே நீங்கள் இங்கு வருகின்றீர்கள். இப்பூமியானது உங்களின் உடன் பிறந்தார் அன்று. பகைவரே இதனை வென்று கையகப்படுத்திய பின் நீங்கள் வேறு இடத்திற்கு நகர்ந்து விடுவீர்கள். நீங்கள் உங்கள் தந்தையர்களின் இடுகாடுகளை கூட மறந்துவிட்டு வெகு தூரம் சென்று விடுவீர்கள். பிறப்புரிமைக்குரிய சொந்த மண்ணையும் கூட நீங்கள் மறந்து விடுவீர்கள். நிலத்தை வாங்குவதும் விற்பதும் உங்களுக்கு ஆடுகள் அல்லது மணிகள் விற்பது போன்றவை. உங்களுடைய கோர பசியானது இப்பூமியை கொன்றழித்து பாழாக்கி அதனை பாலைவனம் ஆக்கிவிடும். ஆனால் நாங்கள் பூமியை தாயாகவும் வானத்தை தந்தையாகவும் கருதக்கூடியவர்கள்.
எங்களுடைய வாழ்வு முறை உங்களுடைய முறையிலிருந்து எந்த அளவு மாறுபட்டது என்பது எமக்கு துல்லியமாக தெரியாது. உங்களுடைய நகரங்களின் காட்சிகளெல்லாம் எமது செவ்விந்தியர்களின் கண்களை உறுத்துகின்றன. உங்கள் நகரங்களில் அமைதியான இடம் எதுவும் இல்லை. நீங்கள் வாழும் எந்த ஒரு இடத்திலும் அசைந்தாடும் இலைகளின் ஓசைகளையோ பூச்சி இனங்களின் ரீங்காரங்களையோ கேட்க முடிவதில்லை. மாறாக சடசட ஒலிகள் காதை பிளக்கின்றன. மகிழ்வூட்டும் ராக்கூவட் பறவைகளின் ஒலிகளையோ குளத்தை சுற்றி கேட்கும் தவளைகளின் கூச்சல்களையோ கேட்காத வாழ்வென்ன வாழ்வு? நான் ஒரு செவ்விந்தியன் என்பதால் இதனை எவ்வாறு புரிந்து கொள்வதென தெரியவில்லை. எம் மக்கள் யாவரும் அமைதியான குளத்தின் முகத்தை முகந்து வரும் தென்றலின் இன்னோசையையும் நடுப்பகலில் பெய்யும் மழையால் எழும் மண் வாசனையையும் தேவதாரு மரத்திலிருந்து பறக்கும் இலைகளின் மணத்தையும் நுகர்வதை விரும்புபவர்கள். நாங்கள் காற்றை மிகவும் மதித்து போற்றுபவர்கள். விலங்குகள், மரங்கள், மனிதர்கள் உள்ளிட்ட யாவற்றுக்கும் சுவாசித்தல் பொதுவானது. பொதுவான ஒரு காற்றையே இவை யாவும் சுவாசிக்கின்றன. நீங்கள் சுவாசிக்கும் காற்றை பற்றி சிந்தித்ததில்லை. இந்த காற்றானது அனைத்து உயிர்களையும் காக்கிறது. இவ்வுணர்வுகளை சுமந்து நிற்கும் காற்றின் இன்றியமையாமையை நாங்கள் நிலத்தை விற்றுவிட நேர்ந்த பின்னரும் நீங்கள் மறக்கவே கூடாது. எங்கள் கால்களை தாங்கி நிற்கும் இந்த நிலமானது எம்முடைய பாட்டன்மார்கள் எறிந்த சாம்பலால் ஆனதாகும். இந்நிலமே எங்கள் தாயாகும். எமது உறவு முறையாரின் வளமான வாழ்வால் ஆனதே இந்நிலமாகும். இதனை நாங்கள் எங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுப்பது போல் உங்கள் குழந்தைகளுக்கும் நீங்கள் சொல்லிக் கொடுங்கள். அப்போதுதான் அவர்கள் இந்நிலத்தை மதிப்பார்கள். இப்பூமியின் மீது எது வந்து விழுந்தாலும் அவையெல்லாம் பூமி தாயின் மீது வந்து விழுவனவே ஆகும். எனவே இப்பூமியின் மீது மக்கள் துப்பக்கூடுமானால் அது அவர்கள் தம் தாய் மீது துப்புவதற்கு ஒப்பானதாகும். நிலமானது கடவுளும் மதிக்கக்கூடிய ஒன்றாகும். ஆகவே இதற்கு கெடுதல் செய்வதென்பது அதனை படைத்த கடவுளை அவமதிக்கும் செயலாகிவிடும். நீங்கள் மற்ற பழங்குடியினரை காட்டிலும் முன்கூட்டியே இந்நிலத்தை விட்டு செல்லக்கூடும். நீங்கள் படுத்துறங்கிய இடத்தை நீங்களே அசு அசுத்தப்படுத்தினால் ஒரு நாள் இரவு நீங்கள் உங்கள் குப்பைகளுக்குள்ளேயே மூச்சு முட்டி இறந்து போகக்கூடும். இப்பகுதியில் உள்ள எருமைகள் கொல்லைப்பட கொல்லப்படுவதையும் எங்கு பார்த்தாலும் மக்கள் நடமாட்டம் அதிகரிப்பதையும் தொன்மையான மலைகளை மறைத்து தொலைபேசி கம்பிகள் பெருகி வருவதையும் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இங்கிருந்த புதற்காடுகள் எங்கே சென்றன? மலைக்கழுகுகள் எங்கே சென்றன? விரைவாக ஓடக்கூடிய மட்ட குதிரைகளையும் வேட்டையாடி அழித்து கொண்டிருக்கிறீர்கள். இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற வாழ்க்கை முடிவுக்கு வந்துவிட்டது. நாங்கள் எங்கள் நிலத்தை விற்பதாக இருந்தால் எங்கள் நிலத்தை நாங்கள் நேசிப்பது போலவே நீங்களும் நேசியுங்கள். நாங்கள் எப்படி காப்பாற்றி வைத்திருந்தோமோ அப்படியே காப்பாற்றுங்கள். முழுமையான விருப்பத்தோடு உங்கள் குழந்தைகளுக்காக இந்நிலத்தை போற்றி காப்பாற்றுங்கள். நிலத்தை நேசியுங்கள், இயற்கை நம்ம எல்லோரையும் நேசிப்பது போல. தங்கள் உண்மையுள்ள சியாட்டல். நூல்வெளி. இக்கட்டுரை பக்தவத்சல பாரதி எழுதிய தமிழக பழங்குடிகள் என்னும் நூலில் இருந்து எடுத்து தரப்பட்டுள்ளது.
விரிவானம் இயல் இரண்டு. வெட்டுக்கிளியும் சருகுமானும். நுழையும் முன். தமிழ்நாடு கேரள மாநிலங்களின் எல்லைகளுக்கு அருகே உள்ள பரம்பிக்குளம், ஆனைமலை போன்ற பகுதிகளில் காடர்கள் என்னும் பழங்குடியினர் வாழ்ந்து வருகின்றனர். தமது முன்னோர்கள் காடுகளில் எவ்வாறு வாழ்ந்தனர் என்பதை வருங்கால தலைமுறையினர் மறந்துவிடக்கூடாது என்று எண்ணினர். எனவே காடுகள், செடி கொடிகள், விலங்குகள் தொடர்பான கதைகளை தங்கள் பிள்ளைகளுக்கும் பேரன் பேத்திகளுக்கும் சொல்லி வந்தனர். அத்தகைய கதைகளுள் ஒன்றை படிப்போம். நடுக்காட்டில் சலசலவென ஓடும் ஓடையையுடைய பள்ளத்தாக்கில் பெரிய மரம் ஒன்று விழுந்து கிடந்தது. அதன் மீது மெத்து மெத்தென்று பச்சை பாசி படர்ந்திருந்தது. பூச்சி புழுக்கள், நத்தைகள் ஆகியன அந்த மரத்தை எப்போதும் மொய்த்து கொண்டிருக்கும். காட்டிலுள்ள அனைத்து விலங்குகளுமே நீர் அருந்த அந்த ஓடைக்கு வரும். தாகம் தணிந்த பின் சிறு விலங்குகள் பக்கத்திலுள்ள அடர்ந்த குறிஞ்சி புதரில் ஓய்வெடுத்து கொள்ளும். குறிஞ்சி புதரின் தாழ படர்ந்திருந்த கிளையில் பளிச்சென்று பூத்திருந்த நீலப்பூவின் இதழ்களுக்கிடையே பச்சை வெட்டுக்கிளி ஒன்று வசித்து வந்தது. அது ஒரு வாயாடி வெட்டுக்கிளி. பூச்சி புழுக்கள், நத்தைகள் ஆகியன அந்த மரத்தை எப்போதும் மொய்த்து கொண்டிருக்கும். காட்டிலுள்ள அனைத்து விலங்குகளுமே நீர் அருந்த அந்த ஓடைக்கு வரும். தாகம் தணிந்த பின் சிறு விலங்குகள் பக்கத்தில் உள்ள அடர்ந்த குறிஞ்சி புதரில் ஓய்வெடுத்து கொள்ளும். குறிஞ்சி புதரின் தாழ படர்ந்திருந்த கிளையில் பளிச்சென்று பூத்திருந்த நீலப்பூவின் இதழ்களுக்கிடையே பச்சை வெட்டுக்கிளி ஒன்று வசித்து வந்தது. அது ஒரு வாயாடி வெட்டுக்கிளி. எப்போதும் பேசிக்கொண்டே இருப்பதால் அடிக்கடி சிக்கல்களில் மாட்டிக்கொள்ளும். ஒரு மாலை நேரம் கூரன் என்ற பெண் சருகுமானை வெட்டுக்கிளி பார்த்தது. சருகுமான் ஓடையை தாண்டுவதும் குதிப்பதுமாக இருந்தது. சருகுமான் சிறிய பிராணி. அது ஒரு பெரிய வீட்டு பூனை அளவு இருக்கும். போதாதற்கு கூச்சப்படும் விலங்கு வேறு. எனவே அதை பார்த்து வெட்டுக்கிளி பயப்படவில்லை. கூரன் குறிஞ்சி புதர் அருகில் இளைப்பாற வந்தது. இதுதான் சாக்கு என்று வெட்டுக்கிளி அதனிடம் பேச துவங்கியது. என்ன கூரன், பார்த்து வெகு நாள் ஆயிற்று. இவ்வளவு நாட்கள் எங்கே போயிருந்தாய்? ஏன் இங்கும் அங்கும் வேகமாக ஓடுகிறாய்? காட்டின் அந்த கோடியில் இருந்தேன். இப்பொழுது உன்னிடம் பேச எனக்கு நேரமில்லை. பித்தக்கண்ணு என்னை துரத்திட்டு துரத்தி கொண்டு வருகிறது. நான் எங்கேயாவது ஒளிய வேண்டும். எனக்கு சோர்வாக வேறு இருக்கிறது. பல மணி நேரமாக ஓடி ஓடி களைத்து போய்விட்டேன். வெட்டுக்கிளி கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தது. அதற்கும் பித்தக்கண்ணுவை தெரியும். பெரிய மஞ்சள் கண்களை உடைய சிறுத்தைதான் அது. மிக சிறந்த வேட்டை விலங்கு. விழுந்து கிடந்த மரத்தை பார்த்ததும் அதன் அடியில் கூரன் ஒளிந்து கொண்டது. தலையை மட்டும் தூக்கி வெட்டுக்கிளியை எச்சரித்தது. வெட்டுக்கிளியே, நீ வளவளவென்று பேசக்கூடிய ஆள். பித்தக்கண்ணு உன்னிடம் என்னை பற்றி கேட்டால் வாயை திறந்து எதையும் சொல்லிவிடாதே. அது என்னை பார்த்துவிட்டால் பிடித்து ஒரே வாயில் விழுங்கிவிடும். வெட்டுக்கிளி தலையை ஆட்டி உறுதிமொழி அளித்துவிட்டு கண்ணை மூடிக்கொண்டது. அதற்குள் கூரனை தேடிக்கொண்டு பித்தக்கண்ணு ஓடை பக்கம் வந்து சேர்ந்தது.
சத்தமில்லாமல் அடிமேல் அடி வைத்து ஓடையில் ஆங்காங்கிருந்த பாறைகளின் மீது ஏறி மோப்பம் பிடித்து கொண்டே நடந்தது. குறிஞ்சி புதரின் தாழ கிடந்த கிளையின் மீது உட்கார்ந்திருந்த வெட்டுக்கிளி அதன் கண்ணில் பட்டதும் அதை பார்த்து உருமியது. கூரன் இங்கு வந்தாளா? அவள் எங்கு சென்றாள் என்று தெரியுமா? வெட்டுக்கிளிக்கு உற்சாகம் தலைக்கேறியது. பித்தக்கண்ணுவை இவ்வளவு பக்கத்தில் பார்ப்பது இதுதான் முதல் முறை. அது கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல வாயை திறந்த பொழுது கூரனுக்கு அளித்திருந்த வாக்குறுதி நினைவுக்கு வந்தது. எனவே உடனே வாயை மூடிக்கொண்டது. ஆனால் பித்தக்கண்ணுவை பார்த்ததால் ஏற்பட்ட பரவசத்தை அடக்க இயலாமல் தன்னை அறியாமல் கூரன் ஒளிந்திருந்த இடத்தருகே குதித்து குதித்து சென்றது. அறிவாளியான பித்தக்கண்ணுவுக்கு வெட்டுக்கிளியின் குதியாட்டத்திற்கான பொருள் புரியாமலா போகும்? உடனே அது கூரன் பதுங்கி கிடந்த மரத்தடி பக்கம் சென்று மோப்பமிட்டது. நல்ல வேளையாக முதல் நாள் இரவுதான் அந்த மரத்தடியில் புனுகு பூனை ஒன்று தங்கியிருந்தது. அது தங்கிய இடம்தான் அப்படி நாறுமே. எனவே பித்தக்கண்ணு என்னதான் மோப்பம் பிடித்தாலும் கூரனின் உடல்வாகை அதன் மூக்குக்கு எட்டவில்லை. மாறாக புனுகு பூனையின் துர்நாற்றமே எட்டியது. தெரிந்து தெளிவோம். பரம்பிக்குளம், ஆனைமலை பகுதிகளில் காடர்கள் வசிக்கும் சிற்றூர்கள் பல உள்ளன. காடர்கள் மிகச்சிறிய பழங்குடி சமுதாயத்தினர். தாங்கள் பேசும் மொழியை ஆள் அளப்பு என்று அழைக்கின்றனர். அவர்களின் வாழ்க்கை முறை பற்றிய எழுத்து குறிப்புகள் ஏதும் அவர்களிடம் இல்லை. கொஞ்ச நேரம் பித்தக்கண்ணு அந்த இடத்தையே சுற்றி சுற்றி வந்து மோப்பம் பிடித்து பார்த்தது. ஆனால் எதுவும் தட்டுப்படாததால் உருமிக்கொண்டே அந்த இடத்தை விட்டு கிளம்பி வேறு பக்கம் சென்றது. ஒளிந்திருந்த இடத்திலிருந்து கூரன் வெளியே வந்தது. தன் மறைவிடத்தை ஏறக்குறைய காட்டி கொடுத்ததற்காக வெட்டுக்கிளி மீது அதற்கு கோபமான கோபம். அதற்கு ஒரு பாடம் கற்பித்தாக வேண்டும் என்று எண்ணியது. இனி எந்த சூழ்நிலையிலும் அது வாக்குரிமை மீற வாக்குறுதியை மீறக்கூடாது என்பதற்காக வெட்டுக்கிளியை மிரட்டிவிட்டு போனால் என்ன என்று தோன்றியது. முட்டாள், பித்தக்கண்ணு முன் அப்படி குதியாட்டம் போடாவிட்டால் என்ன? நான் இன்று செத்து பிழைத்திருக்கிறேன். அது என்னை தன் பெரிய வாய்க்குள் திணித்து தின்னாமல் விட்டது அதிசயம்தான் என்று கத்தியது. இனி இப்படி செய்தால் திரும்பி வந்து உன்னை என் தங்க கால்களால் மிதித்து நசுக்கி விடுவேன். இப்படி சொல்லிக்கொண்டே தனது சிறிய கூர்மையான பாதங்களை மண்ணின் மீது அழுத்தி எகிறி குதித்தது. அதனுடைய இந்த செயலால் குறிஞ்சி புதர் அப்படியும் இப்படியும் ஆடியது. அந்த கோபத்தில் தாழ கிடந்த கிளையில் இருந்த வெட்டுக்கிளி கீழே விழப்போனது. அதன் மீது கோப பார்வை வீசிவிட்டு கூரன் காட்டுக்குள் ஓடியது. அன்றிலிருந்து கூரனின் கூர்பாதங்கள் எங்கே தன் மீது பட்டுவிடுமோ என்ற அச்சத்திலேயே வெட்டுக்கிளி வாழ்ந்து வருகிறது. இதனால் தான் இன்றும் கூட வெட்டுக்கிளிகள் ஓரிடத்தில் நிலைத்து இருக்க முடியாமல் குதித்த வண்ணம் உள்ளன. ஆனாலும் அவை எந்த குறிப்பிட்ட திசையை நோக்கியும் குதிப்பதில்லை. நூல்வெளி. மனிஷ் சாண்டி, மாதுரி ரமேஷ் ஆகியோர் காடர்களின் கதைகள் சிலவற்றை தொகுத்துள்ளனர். அவற்றை யானையோடு பேசுதல் என்னும் தலைப்பில் வ. கீதா தமிழாக்கம் செய்துள்ளார். அந்நூலில் இருந்து ஒரு கதை இங்கு தரப்பட்டுள்ளது.
கற்கண்டு இயல் இரண்டு வினைமுற்று. படித்தான், ஆடுகின்றாள், பறந்தது, சென்ற, கண்டு ஆகியவை செயலை அடிப்படையாக கொண்ட சொற்களாகும். செயலை வினை என்றும் குறிப்பர். இவ்வாறு ஒன்றன் செயலை குறிக்கும் சொல் வினைச்சொல் எனப்படும். வினைமுற்று. மலர்விழி எழுதினாள், கண்ணன் பாடுகிறான், மாடு மேயும். இத்தொடர்களில் எழுதினாள், பாடுகிறான், மேயும் ஆகிய சொற்களை கவனியுங்கள். இச்சொற்களில் பொருள் முழுமை பெற்று விளங்குகிறது. இவ்வாறு பொருள் முற்று பெற்ற வினை சொற்களை முற்றுவினை அல்லது வினைமுற்று என்பர். வினைமுற்று ஐந்து பால் மூ வினைமுற்று ஐந்து பால் மூன்று காலம் மூன்று இடம் ஆகிய அனைத்திலும் வரும். வினைமுற்று தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று என இருவகைப்படும். தெரிநிலை வினைமுற்று ஒரு செயல் நடைபெறுவதற்கு செய்பவர், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள் ஆகிய ஆறும் முதன்மையானவை ஆகும். இவை ஆறும் வெளிப்படுமாறு அமைவது தெரிநிலை வினைமுற்று எனப்படும். எடுத்துக்காட்டு: மாணவி கட்டுரை எழுதினாள். செய்பவர் மாணவி. கருவி தாளும் எழுதுகோலும். நிலம் பள்ளி. காலம் இறந்த காலம். செய்பொருள் கட்டுரை. செயல் எழுதுதல். குறிப்பு வினைமுற்று பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் ஆகியவற்றுள் ஒன்றினை அடிப்படையாக கொண்டு காலத்தை வெளிப்படையாக காட்டாது செய்பவரை மட்டும் வெளிப்படையாக காட்டும் வினைமுற்று குறிப்பு வினைமுற்று எனப்படும். பொருள் பொன்னன். இடம் தென்னராட்டா தென்னாட்டார். காலம் ஆதிரையான். சினை கண்ணன். பண்பு குணம் கரியன். தொழில் எழுத்தன். தெரிநிலை குறிப்பு வினைமுற்றுகள் அன்றி ஏவல் வினைமுற்று, வேங்கோல் வினைமுற்று என பிற வகை வினைமுற்றுகளும் தமிழில் உண்டு. ஏவல் வினைமுற்று. பாடம் படி, கடைக்கு போ. இத்தொடர்கள் ஒரு செயலை செய்யுமாறு கட்டளையிடுகின்றன. இவ்வாறு தன் முன் உள்ள ஒருவரை ஒரு செயலை செய்யுமாறு ஏவும் வினைமுற்று ஏவல் வினைமுற்று எனப்படும். ஏவல் வினைமுற்று ஒருமை பன்மை ஆகிய இரு வகைகளில் வரும். எடுத்துக்காட்டு: எழுது ஒருமை, எழுதுமின் பன்மை. பன்மை ஏவல் வினைமுற்று எழுதுங்கள் என வருவது இக்கால வழக்கு. வேங்கோல் வினைமுற்று. வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் ஆகிய பொருள்களில் வரும் வினைமுற்று வேங்கோல் வினைமுற்று எனப்படும். இவ்வினைமுற்று இரு திணைகளையும் உயர்திணை, அஃறிணை ஐந்து பால்களையும் ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால் மூன்று இடங்களையும் தன்மை, முன்னிலை, படர்க்கை காட்டும். இதன் விகுதிகள் க, இய, இயர், அல் என வரும். எடுத்துக்காட்டு: வாழ்க, ஒழிக, வாழியர், வாரல். ஏவல் வினைமுற்றுக்கும் வேங்கோல் வினைமுற்றுக்கும் உள்ள வேறுபாடுகள். ஏவல் வினைமுற்று முன்னிலையில் வரும். வியங்கோள் வினைமுற்று இருதிணை, ஐம்பால், மூவிடங்களுக்கும் பொதுவாய் வரும். ஒருமை பன்மை வேறுபாடு உண்டு. ஒருமை பன்மை வேறுபாடு இல்லை. கட்டளைப் பொருளை மட்டும் உணர்த்தும். வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் ஆகிய பொருள்களை உணர்த்தும். விகுதி பெற்றும் பெறாமலும் வரும். விகுதி பெற்றே வரும். தெரிந்து தெளிவோம். விதித்தல் பொருளில் வரும் வேங்கோல் வினைமுற்று தன்மையிடத்தில் வராது. இயர், அல் ஆகிய இரண்டு விகுதிகள் தற்கால வழக்கில் இல்லை. செய்யுள் வழக்கில் மட்டுமே உள்ளன.
வாழ்வியல் இயல் இரண்டு திருக்குறள். நுழையும் முன். திருக்குறள் நீதி நூல் மட்டுமன்று, அது ஒரு வாழ்வியல் நூல். எக்காலத்திற்கும் எல்லா மக்களும் பொருந்தும் அறக்கருத்துக்களை கொண்ட நூல். திருக்குறளின் பெருமையை விளக்க திருவள்ளுவமாலை எனும் நூல் எழுதப்பட்டிருப்பதே அதற்கு சான்றாகும். இத்தகைய பெருமை கொண்ட திருக்குறளை பயில்வோம். நடுவு நிலைமை. தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். பொருள்: நடுவு நிலைமை உடையவர், நடுவு நில நிலைமை இல்லாதவர் என்பது அவரவர்க்குப் பின் எஞ்சி நிற்கும் புகழினாலும் பழியினாலும் அறியப்படும். சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்த ஒரு பால் கோடாமை சான்றோர்க்கு அணி. பொருள்: தான் சமமாக இருந்து தன்னிடம் வைக்கப்படும் பொருள்களின் எடையை துலாக்கோல் சரியாக காட்டும். அதுபோல நடுவு நிலைமையுடன் சரியாக செயல்படுவதே சான்றோர்க்கு அழகாகும். அணி உவமை அணி. கூடா ஒழுக்கம். வலியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றும் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று. பொருள்: மனதை அடக்கும் வல்லமை இல்லாதவர் மேற்கொண்ட வலிய தவக்கோலம் புலியின் தோலை போர்த்தி கொண்ட பசு பயிரை மேய்ந்ததை போன்றது. அணி இல்பொருள் உவமை அணி. கணை கொடிது யாழ் கோடு செவ்விது ஆங்கண்ணு வினைப்படு பாலால் கொளல். பொருள்: நேராக இருந்தாலும் அம்பு கொடியதாக இருக்கிறது. வளைவுடன் இருப்பினும் யாழின் கொம்பு இனிமையை தருகிறது. அதுபோல மக்களின் பண்புகளை அவரவர் தோற்றத்தால் அல்லாமல் செயல் வகையால் உணர்ந்து கொள்ள வேண்டும். கல்லாமை. உளர் என்னும் மாத்திரையர் அல்லார் பயவாக் களர் அனையர் கல்லாதவர். பொருள்: கல்லாதவர் பயனில்லாத களர் நிலம் போன்றவர். அவர் உயிரோடு இருக்கிறார் என்பதை தவிர அவரால் வேறு எந்த பயனும் இல்லை. விலங்கொடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றோரொடு ஏனையவர். பொருள்: கற்றவருக்கும் கல்லாதவருக்கும் இடையே உள்ள வேறுபாடானது மக்களுக்கும் விலங்குகளுக்கும் இடையே உள்ள வேறுபாட்டிற்கு இணையானது. குற்றம் கடிதல். வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போலக் கெடும். பொருள்: பழி வருமுன்னே சிந்தித்து தம்மை காத்து கொள்ளாதவருடைய வாழ்க்கை நெருப்பின் அருகில் வைக்கப்பட்ட வைக்கோல் வைக்கோல் போர் போல அழிந்துவிடும். அணி உவமை அணி. தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்கிற்பின் என் குற்றம் ஆகும் இறைக்கு. பொருள்: தலைவர் முதலில் தன் குற்றத்தை கண்டு நீக்கி அதன் பின் பிறருடைய குற்றத்தை ஆராய்ந்தால் அவருக்கு எந்த பழியும் ஏற்படாது. இடனறிதல். தொடங்கற்க எவ்வினையும் எள்ளற்க முற்றும் இடங்கண்ட பின் அல்லது. பொருள்: பொருத்தமான இடத்தை அறியாமல் எந்த செயலையும் தொடங்கவும் கூடாது, இகழவும் கூடாது. கடல் ஓடாக் கால்வல் நெடுந்தேர் கடல் ஓடும் நாவாயும் ஓடா நிலத்து. பொருள்: வலிமையான சக்கரங்களை கொண்ட பெரிய தேர் கடலில் ஓட இயலாது. கடலில் ஓடும் கப்பல் தரையில் ஓட இயலாது. அவரவர் தமக்குரிய இடங்களிலேயே சிறப்பாக செயல்பட முடியும். அணி பிறிது மொழிதல் அணி.
நூல்வெளி. பெருநாவலர், முதற்பாவலர், நாயனார் முதலிய பல சிறப்பு பெயர்களால் குறிக்கப்படும் திருவள்ளுவர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர் என்பர். திருக்குறள் உலகின் பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட சிறந்த நூலாகும். இந்நூல் அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பால் பகுப்பு கொண்டது. அறத்துப்பால் பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல் என்னும் நான்கு இயல்களை கொண்டது. பொருட்பால் அரசியல், அமைச்சியல், ஒழிபியல் என்னும் மூன்று இயல்களை கொண்டது. இன்பத்துப்பால் களவியல், கற்பியல் என்னும் இரண்டு இயல்களை கொண்டது. இயல் இரண்டு முடிவுற்றது. நன்றி.